டைரக்டர் சதீஷ் கிருஷ்ணன் அப்படின்ற ஒரு புது இயக்குனரோட கை கோர்க்கிறாரு நம்ம கவின் அவர்கள். ஸோ இவங்களுடைய காம்போவில் அடுத்ததாக வெளிவர இருக்கும் படம் தான் kiss. இந்த படத்தோடைய ரன் டைம் 2 மணி நேரம் 18 நிமிடம் அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த கதை சுருக்கம் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அதாவது பொது இடங்களில் பாசம் காட்டுவதை விரும்பாத ஒரு மனிதனை பற்றிய திரைப்படம் தான் இது. இது வந்து ஜோடிகளை தொந்தரவு செய்வதன் மூலம் நகைச்சுவையான சூழ்நிலைகளை வந்து உருவாக்குது அப்படின்ற மாதிரியும் வந்து இந்த திரைப்படத்தோடைய கதை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் கவினுடைய நடிப்பில் இந்த ஒரு படம் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு வெளிவருது. அண்ட் இந்த படத்தில் நிறைய பிரபலங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ ரசிகர்கள் மத்தியில் ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.